பல்லாவரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அனுமதி பெறாமல் நடத்திய பொருட்காட்சிக்கு வருவாய்த்துறையினர் மூடி சீல் வைத்தனர். சென்னை அடுத்த பல்லாவரத்தில் கண்டோன்மெண்ட் நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ள ஆட்டுத்தொட்டி மைதானத்தில் குஷி என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தினர் பொருட்காட்சி நடத்தி வருகின்றனர். 14ஆம் தேதி துவங்கிய இந்த பொருட்காட்சிக்கு பெரியவர்களுக்கு 60 ரூபாய், சிறியவர்களுக்கு 50 ரூபாய் என பெறப்பட்டாலும் உள்ளே பல்வேறு ராட்டினங்கள், ரோபோட்டிக் அனிமல் கண்காட்சி, நொறுக்கு தீனி கடைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை நிலையம் என அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பல்லாவரம் வட்டாட்சியர் ஆறுமுகம் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகத்திடம் முறையாக அனுமதி பெறவில்லை, மைதானத்தை முழுமையாக சமன்படுத்தவில்லை, ராட்டினங்கள் இயக்க முறையான சோதனை அனுமதி இல்லை, மின்சார ஒயர்களை பாதுகாப்பாக பயன்படுத்தாமல் தண்ணீரில் நனைந்து பாதுகாப்பற்ற முறையில் உள்ளது என பல்வேறு விதிமுறைகளை கடைபிடிக்கவில்லை என கூறி அங்குள்ளவர்களை வெளியேற்றி சீல் வைத்தனர். இதனால் தங்களின் மூலதனம் போடப்பட்ட பொருட்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கடை நடத்தியவர்கள் சிறிது நேரம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆனாலும் முறையாக அனுமதி பெற்று வர வேண்டும் என கூறி கேட்டை மூடிய வருவாய்த்துறையினர் சீல் வைத்து சென்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.